Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருமுறையில் 8 pathigam 13 திருப்பூவல்லி. இது நிறைய பேர் இந்த பாடலை கேட்டிருக்கலாம். அவ்வளோ அருமையான பாடல், மனதுக்கு அமைதி தரக்கூடிய ஒரு சிவபெருமானை நினைத்து உருகக்கூடிய ஒரு பாடல். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே, துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனந்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி poovalli koiymo. எந்தை எம் தாய் சுற்றம் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான் அந்த இடைமருதில் ஆனந்த தேன் இருந்த பொந்தை பரவி நாம் poovalli koiymo. நாயின் கடைப்பட்ட நம்மையும் ஓர் பொருட்படுத்து தாயின் பெரிதும் தயாவுடைய தம் பெருமான் மாயப் பிறப்பறுத்து ஆண்டான் என் வல்வினையின் வாயில் பொடியட்டி poovalli koiymo. பண்பட்ட தில்லைபதிக்கு அரசை பரவாதே என்பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இந்து அனல் விண்பட்ட பூதப்படை வீரபத்திரரால் புண்பட்டவா பாடி poovalli koiymo. தேனோடு கொன்றை சடைக்கு அணிந்த சிவபெருமான் ஊன் நாடி நாடி வந்து உள் புகுந்தான் உலகர் முன்னே. நான் ஆடி ஆடி நின்று ஓலமிட நடம் பயிலும் வானாடார் கோவுக்கே poovalli koiymo. எரிமூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி சிரமூன்று அறத்தன் திருப்புருவம் நெறித்தருளி முறுமூன்றும் ஆகி உணர்வு அரிது ஆம் ஒருவனுமே புறமூன்று எரித்தவா poovalli koiymo. வணங்க தலை வைத்து வார்கழல் வாய் வாழ்த்த வைத்து இணங்கத் தன் சீரடியார் கூட்டமும் வைத்து எம்பெருமான் அணங்கோடு அணித்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணம் கூற பாடி நாம் poovalli koiymo. நெறி செய்தருளி தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டு எனையாண்ட பிரான் குணம் பரவி முறி செய்து நம்மை முழுது உடற்றும் பழவினையை கிரி செய்தவா பாடி poovalli koiymo. பன்னால் பரவி பணி செய்ய பாதமலர் என்னாகம் துன்னை வைத்த பெரியோன் எழில் சுடராய் கல்நார் உரித்து எனை ஆண்டு கொண்டான் கழலிணைகள் பொன்னானவா பாடி poovalli koiymo.
பேராசையாம் இந்த பிண்டம் அற பெருந்துறையான் சீரார் திருவடி என் தலைமேல் வைத்த பிரான் காரார் கடல் நஞ்சை உண்டு உகந்த கபாலி போரார் புறம் பாடி poovalli koiymo! பாலும் அமுதமும் தேனுடன் ஆம் பாரா பரம் ஆய் கோலம் குளிர்ந்து உள்ளம் கொண்ட பிரான் குரைகழல்கள் நாலம் பரவுவார் நல்நெறி ஆம் அந்நெறியே போலும் புகழ்பாடி poovalli koiymo! வானவன் மாலயன் மற்றும் உள்ள தேவர்க்கும் கோனவன் ஆய் நின்ற கூடலிலா குணம் குறியோன் ஆன நெடும் கடல் ஆலலாம் அமுதம் செய்ய போனகம் ஆனவா poovalli koiymo! அன்றால் நிழல்கீழ் அருமறைகள் தான் அருளி நன்றாக வானவர் மாமுனிவர் நாள்தோறும் நின்றார ஏத்தும் நிறைகழலோன் புனைகொன்றை பொன்தாது பாடி நாம் poovalli koiymo! படமாக என் உள்ளே தன்னினை போது அவை அளித்து இங்கு மிடமாக கொண்டிருந்த ஏகம்பம் மேய பிரான் தடமார் மதில் தில்லை அம்பலமே தானிடமா நடமாடுமாம் பாடி poovalli koiymo! அங்கி அருக்கன் ராவணன் அந்தகன் கூற்றன் செங்கன் அரியயன் இந்திரனும் சந்திரனும் பங்கமில் தக்கனும் யட்சனும் தம்பரிசு அழிய பொங்கிய சீர்பாடி நாம் poovalli koiymo! தின்போர் விடையான் சிவபுரத்தார் போர் ஏறு மண்பால் மதுரையில் பிட்டமுது செய்தருளி தண்டாலே பாண்டியன் தன்னை பணி கொண்ட புன்பாடல் பாடி நாம் poovalli koiymo! முன்னாய மாலயனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடிதாம் அறியார் போற்றுவதே என்னாகம் உள்புகுந்து ஆண்டு கொண்டான் இலங்கு அணியாம் பல்நாகம் பாடி நாம் poovalli koiymo! சீரார் திருவடித்தின் சிலம்பு சிலம்பொலிக்க ஆராத ஆசையது ஆய் அடியேன் அகமகிழ தேரார்ந்த வீதி பெருந்துறையான் திருநடம் செய் பேரானந்தம் பாடி poovalli koiymo! அத்தி உரித்து அது போர்ந்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமாம் முத்தி முழுமுதல் உத்தர கோச மங்கை வள்ளல் புத்தி புகுந்தவா poovalli koiymo! மாற ஏறி மதுரை நகர் புகுந்தருளி தேயார்ந்த கோலம் திகழ பெருந்துறையான் கோவாகி வந்து எம்மை குற்றவேல் கொண்டு அருளும் பூவார் கழல் பரவி poovalli koiymo! திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசக பெருமானே போற்றி, மாணிக்க வாசக பெருமானே போற்றி, மாணிக்க வாசக பெருமானே போற்றி.